ஒரு 27 வயதுடைய ஒரு இபி ஒர்க்கர் வந்து தங்க வீட்டில் வந்து மரம் ஏறி கீழே விழுந்துடுறாரு. விழுந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இடுப்பு கீழே அவருக்கு உணர்ச்சி குறைஞ்சு போயிருது. நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு அவரை கூட்டிகிட்டு வராங்க. எக்ஸ்ரே, சிடி, எம்ஆர்ஐலாம் எடுத்து பார்க்குறோம். நடுமுதுகில் டார்சல் ஸ்பைனில் ஃப்ராக்சர் ஏற்பட்டு அது வந்து தண்டுவடத்தை பிடிச்சி குத்திக்கிட்டு இருக்கு. அவங்ககிட்ட வந்து நம்ம இதுக்கு அறுவை சிகிச்சை செய்யணும்னு சொல்கிறோம். ஐயோ தண்டுவடத்தில் Operation பண்ணால் நடக்க முடியாத போயிடும், தொந்தரவாக போயிடும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அவங்களுக்கு புரிய வைக்கிறோம். இப்படி பண்ணாத விட்டாலும் அவர் 6 மாதம் ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி ஒரு சூழல் வரும். அப்படி எடுத்ததுக்கப்புறமும் இந்த குறைபாடு சரியாகும்னு சொல்கிறதுக்கு இல்லை. ஏன்னா வெயிட் பேரிங் ஏரியா, அதாவது அவருடைய எடையை தாங்கக்கூடிய பகுதியில் அந்த எலும்பு முறிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறோம். அப்புறம் பேஷண்ட் ஒத்துக்கிறாங்க. அவங்களுக்கு ஸ்க்ரூ போட்டு Operation பண்ணுறோம். டார்சல் லெவலில் அந்த உடஞ்சு போன எலும்புலையும் ஸ்க்ரூ போட்டு Operation பண்ணுறோம். பண்ணதுக்கப்புறம் அவர் 3ஆம் நாள் நடக்க வைக்கிறோம் வித் சப்போர்ட்டோட. 5th டே நல்லாவே நடக்கிறாரு. 5th டே அவரை டிஸ்சார்ஜ் பண்ணிடுறோம். 15th டே அவருக்கு சூச்சர் ரிமூவ் பண்ணுறோம். 4 to 6 வீக்ஸ்க்கு அப்புறம் அவர் ரொட்டீன் ஒர்க்கு பார்க்க ஆரம்பிச்சிடுறாரு. இதுலேருந்து சொல்ல வர கருத்து என்னென்னா, குருத்தெலும்பு உடஞ்சு போயிட்டா Operation கையை வச்சுட்டா நடக்கவே முடியாதுங்கிற அதாவது ஒரு தவறான கருத்துல தான் மக்கள் இருக்காங்க. அப்படி கிடையாது. இன்னைக்கு தண்டுவட அறுவை சிகிச்சையெல்லாம் நம்ம ஹாஸ்பிட்டலில் அதற்குரிய உபகரணங்கள் எல்லாமே இருக்குது. அதோட நம்ம பண்ணுறப்ப வந்து எவ்வளோ மோசமாக வர்ற பேஷண்ட்டையும் 4 to 6 வாரத்தில் அவருடைய ரொட்டீன் ஒர்க்குக்கு போகிற அளவுக்கு அவரை தயார் பண்ணி அனுப்ப முடியும்.